சரியான பாதையை தேர்ந்தெடுத்தால்தான் வாழ்க்கையில் வெற்றியினை பெற முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த நல்ல நாளில் உனக்கான வெற்றி விடியலில் மனமகிழ்ச்சியான செய்தியோடு இந்த கந்தன் வந்திருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாகவே நுழைந்து விட்டேன். என் மீது உனக்கிருக்கின்ற அன்பு உண்மை என்றால் மட்டும் இந்த கந்தன் என் வாக்கினை கேட்க தொடங்கு. இல்லாத பட்சத்தில் நீ எவ்வளவுதான் என் வாக்கினை கேட்டாலும் அதிலிருந்து உனக்கு எந்த நல்ல செய்தியும் கிடைத்து விடாது. அப்படியானால் இன்று இந்த விடியல் உனக்கான வெற்றி விடியல் என்பதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்ன, இந்த வாழ்க்கை கொடுப்பது என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்ற உனக்கு இந்த கந்தன் உன் முன்னால் நின்று இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தையும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அதிசயத்தையும் காண்பித்து கொடுக்கப் போகின்றேன். அப்பன் சட்டென்று ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வரவில்லை. பல நாள் யோசனைக்கு பிறகும் பல நாள் முன்னேற்றத்திற்கு பிறகும் தான் இப்பொழுது அது உன் கைகளுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் இன்று உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே இந்த கந்தனுக்குரிய நாட்களாகத்தான் இருக்கப் போகிறது என்பதனை நீ நினைவில் கொண்டு அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் உன்னை வாழ வைக்கும் என்பதில் எப்பொழுதுமே உனக்கான நிம்மதியான சூழ்நிலைகள் இருந்து கொண்டே இருக்கட்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை என்னவாக மாறுகிறதோ அதுவாகவே உன்னுடைய எதிர்காலங்கள் எல்லாம் மாறிவிடும் என்று சொல்லி பயமுறுத்தி நீ பயந்த மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கிறாயல்லவா? அப்படியானால் இந்த மனநிலையிலிருந்து முதலில் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டும். இந்த நிலையிலிருந்து வெளியே வந்து வாழ்க்கையின் யதார்த்தம் என்றால் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். யதார்த்தத்தை உணரத் தெரிந்தவனுக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதன் உண்மைத்தன்மை என்னவென்று ஆராய்ந்து பார்க்க தோன்றும். இல்லாது போனால் எங்கே நடந்தால் நமக்கென்ன, எப்படி இருந்தால் நமக்கென்ன என்று சொல்லிக்கொண்டு அவரவர் வேலைகளைத்தான் செய்து கொண்டிருப்பார்கள்.
அப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இதிலிருந்து வெளிவருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருப்பதை சரியான பாதையில் நீ செலுத்திக் கொண்டே இருந்தால் போதும். உன்னுடைய முயற்சி எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலுமே இப்படியே தான் நாம் இருப்போமா என்று எண்ணாமல் இந்த கந்தன் என் வார்த்தைகளை கேட்டு நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்வதற்கு நீ தயாராகிவிட வேண்டும். வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே சீராக சென்று கொண்டிருக்காது. சட்டென்று ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றமானது உன்னை நீ எதிர்பார்க்காததை விட சில உயரான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். இந்த உயரமான இடங்களுக்கு உன்னை அழைத்துச் செல்கிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்திலிருந்து எவனொருவன் வாழ்க்கையை விட்டு துரோகத்தின் பிடியிலிருந்து விலகுகின்றானோ அவனுக்கும் இந்த வாழ்க்கையானது உச்சபட்ச வேதனையை இதன் மூலமாக கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே தன்னுடைய சந்தோஷம் ஒன்றே முக்கியம் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற பிள்ளை, இப்பொழுது நீ இந்த வாழ்க்கையில் அடையப் போகின்ற விஷயங்களை எல்லாம் விடுத்து இனி ஒவ்வொரு நாளும் நீ எந்த விஷயங்களை எல்லாம் செய்ய போகின்றாயோ அதிலிருந்து உனக்கான வெற்றியினை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கந்தனிடத்திலிருந்து உனக்கு ஒரு நல்ல வாக்கு கிடைக்கிறது என்றால் அதிலிருந்து நீ உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிவிட வேண்டும். கிடைத்த சந்தர்ப்பத்தை எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான நல்ல நேரமாக அதனை மாற்றிக்கொள்ள வேண்டியது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. என் பிரியமே, இந்த கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே ஆணித்தரமாக உன் மனதிற்குள் பதிந்துவிட வேண்டும். ஏனென்றால் என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருந்த நேரத்தில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருந்தேன். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கின்றேன். எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு எப்பொழுதுமே நினைக்கத்தான் செய்கின்றாய். அந்த எண்ணங்கள் ஈடேறவில்லை என்று வருந்துகிறாயல்லவா? நீ எதிர்பார்த்த அந்த எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் ஈடேறப் போகிறது என்றுதான் உன் கந்தன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பாராத பல நன்மைகள், நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்கள் என்று இவையெல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. என்னிடத்திலிருந்து நீ என்ன வேண்டும் என்று கேட்டாலும் அதை உனக்கு நான் நிச்சயமாக கொடுக்கத்தான் போகின்றேன். ஆனால் அதற்கு முன்பாக சில கஷ்டங்களையும் சில வேதனைகளையும் நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். அதுதான் இந்த மனித வாழ்க்கையின் இயல்பான விஷயம் என்பதனை உணர வேண்டும். உனக்கு மட்டுமா இப்படி நடக்கிறது என்று எண்ணி வருத்தப்படாதே. உலகில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கத்தான் செய்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே கந்தனின் பிள்ளையாகி விட்டாயானால் முதலில் தவறுகள் என்பது வாழ்க்கையில் அதிகமாக இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக தெரிந்தே ஒருவருக்கு எக்காரணத்தை கொண்டும் துரோகத்தை செய்துவிடக்கூடாது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை கணிப்பதற்கே இங்கு நேரம் போதாமல் இருக்கும் பொழுது தேவையில்லாத விஷயங்களின் மீது உன் எண்ணம் சென்று விட்டது என்றால் அதன் பிறகு எல்லோருக்குமே அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கத்தானே செய்யும். அப்படித்தான் இந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுத்தது என்பதனை உணர்ந்து இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிரு. இந்த கந்தன் உன் மீது கொண்ட அன்பு எந்த அளவிற்கு உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீயும் காணத்தானே போகின்றாய். நான் இருந்து இந்த வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்காக நான் துணை நிற்பேன் என்பதனை புரிந்து கொண்டு யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நாம் கொண்ட அன்பின் காரணமாக நம் கந்தன் நிச்சயமாக நம்மோடு தான் இருப்பார் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டு மொத்த மன மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இன்று நீ அனுபவித்த உன்னுடைய அத்தனை கஷ்டங்களும் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவான சூழ்நிலை உருவாகிவிடத்தான் போகின்றது. எப்பேற்பட்ட இன்னல்களிலும் உன்னை மீட்டெடுத்து கொண்டு வந்த நான் எப்பொழுதுமே உன்னோடுதான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்படியெல்லாமோ வாழ நினைத்த வாழ்க்கையானது இப்படி ஒரு கட்டத்தை கூட தாண்டவிட முடியாமல் உன்னை செய்து கொண்டிருக்கிறது என்றால் நீ சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய், சரியான பாதையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். இதை நீ சரியாக கையாளும் பட்சத்தில் எந்த தெய்வமாக இருந்தாலும் அவர்களின் அருளை நீ முழுமையாக பெற்று விடுவாய் என்பதுதான் உண்மையும் கூட.
அப்படி இருக்கும் பொழுது இந்த கந்தன் உன்னை விட்டு விடுவேனா? நீ என் மீது கொண்ட அன்பும் நான் உன் மீது கொண்ட அன்பும் வார்த்தைகளால் வர்ணித்துவிட முடியாது. அது ஒரு உணர்வு. அந்த உணர்வு கொண்டு இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் எல்லாம் எக்காரணம் கொண்டும் என்னை உதறி தள்ளி விடாதே. நல்லது நடக்கப் போகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி வருவதை நீ உணர்ந்து கொள்ள முடியும். மனநிறைவோடு இரு. மனமகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.